பிறந்தேன் நாட்டுக்கு நாள்தே என்று நாளும் பொழுதும் வாழும் வரையின் நினைத்த சோழா நினைத்து செயல்படுகின்ற சோழா உடனே செயல்படுகள் சோழா அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்வு பரப்புறையில் கூடியிருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் இந்த கூட்டத்துக்கு வருவதற்கு முன்பு சில பதிவுகளை பார்க்க முடிந்தது திமுகவினரோடு நாம் துணை கட்சி மோதல் என்று ரொம்ப அது திமுகவினரோடு நாம் துணை கட்சி ஒருபோதும் மோத போறது கிடையாது திமுகவில் இருக்கிறது யாரு எங்க என் பெரியப்ப என் அங்காளி பங்காளி அவர்களோடு எங்களுக்கு மோதல் கிடையாது எங்களுக்கு மோதல் திமுக தலைமை கோபாலபுர குடும்பத்தோடு மட்டும்தான் எங்களுக்கான மோதல் அது என்ன மோதல் கருத்தியல் மோதல் கொள்கை மோதல் கோட்பாட்டு மோதல் சித்தாந்த மோதல் தர்க்க மோதல் தத்துவ ரீதியான மோதல் திமுக பழைய திமுக பார்த்திருக்கியா பழைய திமுக காரன் கூட தான் நாங்க இருக்கிறோம் பழைய திமுக காரன் எங்களுடைய அண்ணன் சிந்தவன் சீமான் பழைய திமுக காரன் நான் பழைய திமுக காரன் தான் எங்க அண்ணன் இமாயின் பழைய திமுக காரன் தான் எங்களுடைய ஜல்லிக்கட்டு ராஜேஷ் பழைய திமுக காரன் தான் எங்க அண்ணன் ஜெகதீஷ் பாண்டிய பழைய திமுக காரன் தான் யாரு பழைய திமுக காரன் இல்ல எல்லோருமே திமுககாரன் நாங்கள் பேசுவதை அதிகமாக கேட்பதும் இப்போதைக்கு இருக்கிற திமுககாரன் தான் தமிழ்நாட்டில் சீமானுடைய பேச்சை நாம் நம்மள கட்சிகாரர் கேட்பதை விட அதிகமாக கேட்பது திமுக காரன் ஏன் தமிழ்நாட்டில் பேசுகிற ஒரே தலைவர் கணன் சீமான்தான் ஏனென்றால் தமிழ்நாட்டு அரசியலில் பிளேட்டோ குறித்தும் பேசுவார் விட லேஸ்டோ குறித்தும் பேசுவார் சாக்ரட்டீஸ் குறித்தும் பேசுவார் அவர் தமிழ்நாட்டில் நம்மாழ்வார் குறித்தும் பேசுவார் திராவிடம் குறித்தும் பேசுவார் தமிழ் தேசியம் குறித்தும் பேசுவார் இந்தியம் குறித்து பேசுவார் புத்தர் குறித்து பேசுவார் பூலே குறித்தும் பேசுவார் அம்பேத்கர் குறித்தும் பேசுவார் அரிஸ்டாட்டில் குறித்தும் பேசுவார் தமிழ்நாட்டு அரசியல் ஒரு தலைவன் புள்ளி விவரத்தோடு வரலாற்றை பேசுவார் என்றால் அது எங்க அண்ணன் அப்ப திமுக காரங்க தான் அதிகமா கேட்கிறாங்க ஒவ்வொரு நாளும் சமூக வலையத்தை திறந்தால் விமர்சனம் செய்கிற திமுக நம்ம பார்த்துருக்கிறோம் நம்மளை பாராட்டுகிற திமுக பார்த்ததில்லை நம்ம சாலை ஓரங்களை தேனி குடிக்கும் போது வெட்டி கட்டிட்டு எனக்கு எங்க ஜெகதீஷ பாண்டிய கள்ளக்குறிச்சி கூட்டத்துக்கு இருந்தார் கள்ளக்குறிச்சி கூட்டம் முடிஞ்சு கள்ளக்குறிச்சி அது ஆத்தூர் ஆத்தூர்ல ஒரு கூட்டம் கூட்டம் முடிஞ்சு பார்லமெண்ட் தேர்தலில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் அப்போ நல்ல பழ பழனும் ஒரு ஆளு பழ பழன்னு இருந்தாரு பெரிய செயின் கலைஞருடைய போட்டோ கையில் ஸ்டாலின் போட்ட ஒரு எட்டு வரல பத்து வரல எட்டு வரல மோதிரம் நல்ல கஞ்சி போட்டு கெட்டு சட்ட வந்து நாங்க நினைச்சது இச்சும் நின்னுட்டு தீமுக்க கார்ர இருக்கற இவங்க நம்மட்ட எங்க எங்க பேசிட்டு வர அபኘ வந்துற எங்க அண்ணங்கையும் எங்கையும் கொடுத்துட்டு சரிசப பண்ண கையும் எங்கயும் கொடுத்துட்டு சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க நாடாளுமன்றத்தில் விட்டு அடிச்சுவீங்க போるங்க ஜெகதீஷ் நான் கூட நீங்க ஒரு கம்மியா வாங்க நினைச்ச பயங்கரமா போயிட்டு இருக்க அப்டின்னுாரு தினம் தினம் உங்க அண்ணன் சீமானுடைய பேச்சையும் சாட்டை வீடியோவும் பார்க்காம நான் தூங்குறது சொல்லி திமுக முக்கியமான பொறுப்பாளர் அவர் பேரு எம்பி பட்டியல் இருந்தது அது ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன் அது மாதிரி பல ஆயிரக்கணக்கான ஸ்லீப்பர் செல்லு நமக்கு திமுக இருக்காங்க நான் கூட சொன்னேன் அது யார் வந்து அமைச்சர் யார் வந்து அமைச்சர் கேட்டாங்க திருச்சியிலிருந்து உண்மையிலே ஏர்போர்ட் பிளைட்ல போகும்போது திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு அமைச்சர் திருச்சி ஏர்போர்ட்ல வேற யாராவது கற்பனை பண்ணிக்காத திருச்சி ஏர்போர்ட்ல ஒரு அமைச்சர் கையை கொடுத்துட்டு இருபத்தாறுல எங்களுக்கு திமுக திமுக சண்டை திமுக கோபாலபுரம் குடும்பத்தோடு சண்டை ஏனென்றால் இந்த நாட்டை ஐம்பது ஆண்டு காலமாக கொள்ளையடித்து வைத்ததால் இந்த மக்களை ஏமாற்றியதால் இந்த மக்களை ஆடு மாடுகளை போல வைத்து இருநூறு ரூபாய்க்கும் முன்னூறு ரூபாய்க்கும் வாக்களை பறித்ததால் எதையாவது திமுக போய் கேளுங்களேன் வேங்கவேயில மலம் கலந்த தண்ணியை கலந்தாங்களே பெரியார் எப்படிலாம் போராடி இருக்காரு தெரியுமா எங்க இந்த மேல்பாதி கிராமத்துல ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் கோயிலுக்கு விடலையே இது குறித்து அன்றைக்கே கலைஞர் கருணாநிதி என்ன சொல்லிருக்காரு தெரியுமா எங்க இந்த மாதிரி கள்ளக்குறிச்சியில அறுபத்தெட்டு பேர் சாராய கள்ளச்சாராயம் கள்ளச்சாரையும் குடிச்சு இறந்து போயிட்டாங்களே இது குறித்து கலைஞர் கருணாநிதி ஒரு முறை பேசுகிற பொழுது என்ன தெரியுமா சொல்லிருக்காரு என்ன சொல்ல ஒரு மண்ணாங்க சொல்லல எது கேட்டாலும் கலைஞர் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா பெரியார் என்ன சொல்லிருக்காரு தெரியுமா எங்க ஐயா ஸ்டாலின் என்ன சொல்லு தெரியுமா இப்படியா போயிருவாங்க அவர்களுக்கென்று மக்களுக்கு வாக்கு கேட்பதற்கு எதுவும் இல்லை அதனால என்ன பண்றாங்க மந்தை மாதிரி அடைச்சு வச்சு அதுல ரூபா முந்நூறு கொடுத்து ஓட்டு வாங்கி ஆகணும் பேசுறதுக்கு பேச்சாளருன்னு கிடையாது அப்படி பேசினா கூட எங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு அங்க பஞ்சம் முளைக்க போன பரதேசிகள் தான் பேசி ஆகணும் அதுக்கு பேச்சா மக்கள் இப்போ கேட்கறது இல்ல எப்பவுமே சிங்கம் காட்டில் இருந்தாலும் சிங்கத்துக்கு மதிப்பு அது வண்டலூர் சூழ் இருந்தால் எவனுக்கு மதிக்க மாட்டான் இப்போ எங்களுடைய அக்கா காளியமால ஒரு சிறை சூப்பர் மிரண்டங்க உண்மையிலே எனக்கு கூட காளியம்மாளுக்க என்ன இப்படி பேசுறாங்களா கலோக்கியலா பேசுறாங்க இது எல்லாரும் கவர் நினைச்சேன் ஆனா சிறைக்கு போன பிறகு உண்மையிலே ஆறு மாசம் வச்சு செஞ்சாங்க உண்மையிலே வச்சு செஞ்சாங்க அந்த ஆறு மாசம் கழிச்சு ஜெயிலு திருச்சி ஜெயிலுக்கு போறேன் ஒரு ஒரு வழக்கு விஷயமா கூட்டு போறாங்க அப்ப உள்ள போய் ஒரு சூப்பர் அண்டி கூட்டு எதுக்கு கூட்டு வர தெரியல இந்த நேரத்துல அப்படிங்கிற மாதிரி எட்டு மணிக்கு கூட்டுறாரு சேர போட்டு உட்கார வச்சுட்டாப்ல உட்காருங்க

எனக்கு அங்க கிடைச்ச மரியாதையே மரியாதையே வேற வேற கிடைச்ச அவரை கூட்டு போய் அவருக்கு என்ன மாதிரி கொடுக்கணுமோ கொடுத்துருங்க நல்ல காலையில பொங்கல் வந்துச்சு அது அது வேற வேற அதிகாரிகள் ஐ பி எஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் நிறைய தாசில்தார்கள் உயர் பதவியில் இருப்பவர்கள் அமைச்சர்மார்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்மை உற்று நோக்குறார்கள் நம்பிற்குரிய சொந்தங்களே நாம் தோழிய அண்ணன் நம்பிக்கையே நம்மை உற்று நோக்கிறார்கள் அண்ணன் சீமானை மட்டும் உற்று நோக்கவில்லை எப்பொழுதுமே ஒரு படையின் தலைவனை மட்டும் எல்லோரும் அந்த தலைவன் உருவாக்கிய தளபதிகளை ரசிப்பார்கள் அப்படி தளபதிகளை சீமான் உருவாக்கி வைத்திருக்கிறார் நம்மளை தமிழ்நாடு முழுமைக்கு முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய காணொலியை தினமும் பார்க்கிறார்கள் இது சத்தியம் நம்முடைய முப்பத்தி நாலு அமைச்சரும் நம்ம பேச்சுக்கு அன்சீமான் பேச்சை மட்டும் இல்ல எல்லாரும் பேச்சையும் அதனால தான் சீமான் கண்ணியமா பேசு கவனமா பேசு ஒழுக்கமா பேசு ஒழுங்கா பேசு இந்த தக இந்த கட்சியிலேயே அதிகம் அதிமா தான் எல்லாட்டையும் வாங்கிட்டேன் செத்த நாய் மேல எத்தனை நாரி ஏறினா என்ன தலைவர் அங்க பிடிக்கிற மாதிரி இப்போ வெக்கமான சூடு சொரணே

ஒட்டுமொத்தமான நாம் மகிழ்ச்சி தொண்டர்களும் நிற்பான் அப்படி எங்களை அண்ணன் சீமான் உருவாக்கி இருக்கிறார் இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தல் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் நான் இந்த பிரச்சாரமா பார்க்கல ஒரு அரசியல் வகுப்பாக அறிவியல் வகுப்பாக இயற்கை விவசாயம் குறித்த வகுப்பாக உலக அரசியல் குறித்த வகுப்பாக சுற்றுச்சூழல் குறித்த வகுப்பாகத்தான் பார்க்கிறோம் பெரிய பணம் இல்ல பணம் இல்ல பெரிய படை பலம் இல்ல ஆனாலும் நாற்பது தொகுதிகளில் அவர்கள் கணக்குப்படி நாம் தோற்று விட்டோம் தோற்று போன கலை எந்த முகத்திலே தெரியுதா எங்க அக்கா காளிம முகத்தை தெரியுதா தோற்றக்கலை தோற்றக்கலை என்ன ஹிமாயின் முகத்தில் தெரியுதா தோற்று போன கலை என்ன ஜெகதீச பாண்டிய முகத்தில் தெரியுதா தோற்றக்கலை ஜல்லிக்கட்டு ராஜேஷ் முகத்தில் தெரியுதா தோற்றக்கலை எங்க அக்கா சத்தியா முகத்தில் தெரியுதா தோற்றக்கலை ஜெயிச்சவன் கூட இப்படி இருக்க மாட்டான் அவன் சம்பாதிக்கவே விட மாட்டாங்க குடும்பமும் மொத்தமா கொள்ளையடிக்கிறாங்களே எது கட்டணும் நாற்பது பர்சன்ட் இவங்களுக்கு கொடுக்கணுமா நாற்பது கொடுத்தா நான் இங்கே பூரா பிள்ளைக்கொட்டி வச்சு சம்பாதிக்காமல் அவன் பழைய ஓடிட்டு இருக்கான் நம்ம நானூறு எம்பி இருக்கிற மாதிரி முந்நூற்றி இருபத்தாறு கர்நாடகம் அஞ்சது முன்னூற்றி அறுபாறு சட்டமன்றம் மாதிரி அப்படியே பிஎம் மட்டும் டேரெக்டாக மிஸ்டர் மிஸ்டர் அம்பானி நம்ம டெய்லி போயிட்டாம நம்ம அதாவது கல்யாண வீட்டில் பொண்ணு கூட கம்மியா மேக்கப் ஆனால் போட்டு அது மாதிரி நம்ம ஏன்னா வைரமுத்து தண்ணி தேசத்தில் எழுதுவாரு ஒருத்த வீட்டு குடிசை எந்த எரிஞ்சிருங்க எரிஞ்ச உடனே பொன்னாடிச்சிருவா குடிசை எரிஞ்சு போச்சு ஏ விடு முழுவதும் எரிந்து விட்டதே இனி தெளிவாய் தெரியும் நிலா என்று சொல்லுவான் ஒண்ணுமே இல்ல எதாவது இருக்கிறதாலும் பயப்படணும் எதுவுமே இல்ல இப்ப திடீர்னு உங்க சேனலை முடக்கிட்டா நீ என்ன பண்ணுவீங்க சிமுக எதுக்குறீங்க ஆமா பெரிய ஐநூறு கோடி ரூபா கொடுத்து நாங்க சேனல் வாங்கிருக்கோம் ஒரு செல்போன் ஒன்னாயிரம் ரூபாய் மைக்கு சாட்டை சாட்டை டூ பாயிண்ட் டூ பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் அப்புறம் போர் பாயிண்ட் அப்புறம் பைக் பாயிண்ட் இதுக்காக முடக்கி விட்டாரு ராஜா கடன் வாங்க வாங்கி வச்சிருக்கிறோம் மோதி விடாத முழுவதும் கடன்கிற மாதிரி அப்படி போயிட்டே இருப்போம் ஏன்னா எதுவுமே இல்லை என்ன சொன்னாரு தம்பி நாம நல்லா ஆட்சி கொடுக்கணும் இயற்கை விவசாயத்தை கொண்டு வரணும் நெய்தல் படை கட்டணும் தமிழ்நாடு முழுமைக்கும் இயற்கை விவசாயத்தில் இருப்பவர்களை அரசு வழியாக மாத்தணும் இதுக்காக ஆட்சிக்கு வர்றமோ இல்லையடா இவர்களை உழைக்கவாவது நாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் எவர்களை எவர்களை எவன் இந்த இனத்துக்கு எதிராக நின்றாலோ தமிழர்கள் கொள்ளையடித்தானோ எவன் கனிம வளத்தை கொள்ளையடித்தானோ எவன் குடும்ப அரசியல் செய்கிறானோ எவன் அறுபத்தி எட்டு பேரை கள்ளச்சாரையும் குடிக்க வச்சு சாகடிச்சானோ எவன் முப்பத்தி லட்சம் விதவைகளை தமிழ்நாட்டில் உருவாக்கினாலோ அவனை வீழ்த்த நாங்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னாரு நான் சொன்னேன் இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியல் பார்த்திருப்ப வெரி சாஃப்ட் லீடர் பாத்துるப்ப ஆளு போட்டிருக்க ஷர்ட் வேணா வெள்ளக்காரன் ஸ்டைல்ல இருக்கனா உள்ளுக்குள்ள ராமநாதபுரத்துல அரணையூர்ல பிறந்த ஒரு காட்டா உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான் எப்படி நான் வெள்ளையா இருந்தாலும் திருநெல்வேலில இருக்க கூடிய ஒரு காட்டா யாங்குள்ள இருக்கானோ எங்க தம்பி இசைமதி எங்க சகோதர இசைமதி வாணக்குள்ள ஒரு திருநெல்வேலி காட்டா இருக்கானோ அண்ணன் ஹிமாயின் படிச்சவரா படிச்சவர் மாதிரி இருப்பார் ஆனா உள்ளுக்குள்ள தஞ்சாவூர் காட்ட ஓர்த்து காட்டம் தேவைப்பட்டனம் அண்ணன் ஜெகதீச பாண்டியர் ஆத்தூர் காட்டா அண்ணன் தேவாக்குள்ள மதுரை அப்படி பல காட்டேரிகளும் காட்டே பேசுறியா பேசுறியா பின் லேடன் கண்ண நோட்டி தின்றுபடுவேன் அப்படிங்கிற மாதிரி நாங்க கூட்டம் அதனால சம்பாதிக்கிறவன் சம்பாதிச்சிக்க கொள்ளையடிக்கிறவன் கொள்ளையடிச்சிக்க ஊழல் பண்றவன் ஊழல் பண்ணிக்க இருபத்தாறுக்கு அப்புறம் வந்தாருன்னா சொட்ட எலும்ப உடச்சிடுவாரு இது சத்தியம் அப்படிப்பட்ட ஒரு தலைவன் கையில் அதிகாரம் வேணும் காமராஜ் இருந்தது சர்வாதிகார தலைவனாக காமராஜர் இருந்தார் அது போல ஒரு அன்பான சர்வாதிகாரி கையிலே இந்த நாடு சிக்க வேண்டும் ஸ்டாலின் சொல்லுவாரு ஆக நாடும் சர்வாதிகாரி தான் கட்சிக்காரங்க தவறு செஞ்சா கூட நாடு கடுமையா நடவடிக்கை எடுப்பேன் இரும்பு கரப்பு கூட்ட அடக்குவேன் சவுக்கு சங்கர் மேல குண்டா சாட்டை துறைமுகம் மேல குண்டாசட்டம் சட்டம் கல்யாணம் மேல குண்டா சட்டம் கிஷோர் கே சாமி மேல குண்டா சட்டம் கள்ளச்சாரத்தில் கண்ணுக்குட்டி மேல செல்லக்குட்டி குண்டா சட்டம் போடாது தங்கச்சி அருமையில் விழுந்து விழுந்துட்டேன் கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி டு கர்நாடக செல்ல குட்டியா எப்படித்தான் யோசிக்கிறாங்களோ அப்போ ஒரு வெறி பிடிச்ச கூட்டத்தில் நீங்க அதிகாரத்தை கொடுக்கணுங்க அப்படி சர்வாதிகாரி ஸ்டாலின் சொல்லுவாரு அவர் செய்ய மாட்டாரு என செய்ய தெரியாது நோக்கம் இல்ல இன்டென்ஷன் இல்லை இன்டென்ஷன் இருக்கணும் எய்ம் இருக்கணும் கோல் இருக்கணும் நோக்கம் இருக்கணும் இலக்கு இருக்கணும் அவன் இலக்குக்காக உழைத்த தேசிய தலைவன் பிரபாகருடைய தம்பி அவன் இலக்கை நோக்கி பாய்வான் அதுக்கு நாம் தடைக்கல்லாக இல்லாமல் படிக்கல்லாக நிற்போம் எல்லாரும் பெரும் படையாக வர்ற ரெண்டு மூணு நாள் எட்டு ஒட்டுமொத்த நாம் துணியும் விக்கிரவாண்டியில் முகாமிடுவோம் விக்கிரவாண்டியை நாம் துணியின் கோட்டையாக மாற்றுவோம் இது திமுக கோட்டை என்றால் அந்த கோட்டையிலே பெரிய ஓட்டையை போடுவோம் நன்றி வணக்கம் செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு